Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
போலி மதுபான தொழிற்சாலை கண்டுபிடிப்பு. கே.வி.குப்பம் பகுதியில் வீட்டில் ராணுவ கேன்டீனில் விற்பனை செய்வது போல் வீட்டில் போலி மதுபானங்களை தயாரித்து விற்பனை செய்த கும்பல் 4 பேர் கைது, ஒருவர் தலைமறைவு. மது பாட்டில்கள் மற்றும் காலி பாட்டில் மற்றும் மூடிகள், ஸ்டிக்கர்கள் பறிமுதல். குடியாத்தம் மதுவிலக்கு போலீசார் நடவடிக்கை. வேலூர் மாவட்டம் கே.வி.குப்பம் அடுத்த காவனூர் கிராமத்தில் நேற்று எருதுவிடும் விழா நடைபெற்றது. எருதுவிடும் விழா நடைபெறும் பகுதியில் அதிகமாக மதுபானங்கள் விற்பனையாகும். இதனால் கள்ளச்சந்தையில் மதுபானங்களும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. கே.வி.குப்பம் பகுதியில் எருதுவிடும் விழாவின் போது கள்ளச்சந்தையில் அதிகளவு மதுபாட்டில்கள் விற்பனை செய்து வருவதாக குடியாத்தம் மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனால் அங்கு சென்ற போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமான பெரிய பையை வைத்துக்கொண்டு சுற்றித் திரிந்து கே.வி.குப்பம் அடுத்த வேப்பங்கநேரி கிராமத்தைச் சேர்ந்த விக்னேஷ் மற்றும் ஆலங்கநேரி பகுதியைச் சேர்ந்த விஜய் பிரகாஷ் இருவரை பிடித்து விசாரணை செய்தனர். விசாரணையில் கேவிக்குப்பத்தில் இருந்து மேல்மையில் செல்லும் சாலையில் உள்ள ஜெயபிரகாஷ் என்பவரிடமிருந்து மதுபான பாட்டில்கள் வாங்கி வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. பின்னர் குடியாத்தம் மதுவிலக்கு போலீசார் ஜெயபிரகாஷ் என்பவரின் வீட்டிற்கு சென்று ஜெயபிரகாஷை கைது செய்து சோதனை மேற்கொண்டதில் அவருடைய வீட்டில் 16 மதுப்பாட்டில்கள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட காலி மதுப்பாட்டில்கள் மற்றும் மூடிகள் இருந்தது கண்டுபிடித்து பறிமுதல் செய்யப்பட்டது. மற்றும் இராணுவ கேண்டீனில் விற்பனை செய்யும் மதுப்பாட்டில் ஒட்டப்பட்டு 300 ஸ்டிக்கர்களை பறிமுதல் செய்து ஸ்டிக்கர் அடித்துக் கொடுத்த கே.வி.குப்பம் பகுதியில் அச்சகம் வைத்துள்ள பாலமுருகன் என்பவரை கைது செய்து மதுவிலக்கு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இராணுவ கேண்டீனில் விற்பனை செய்யும் ஸ்டிக்கர்களை டிசைன் செய்து கொடுத்த வேலூர் பகுதியைச் சேர்ந்த அனீஸ் என்பவரை தேடி வருகின்றனர். வீட்டில் போலி மதுபான ஆலையை கண்டுபிடித்து 4 இளைஞர்களை கைது செய்த சம்பவம் கே.வி.குப்பம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.